Senthuram TV ஜோதிட ஆன்மீக தகவல்கள்.
Senthuram TV நேயர்கள் அனைவருக்கும் வணக்கம். நம்ம சேனல்ல கார்த்திகை மாச சிறப்புகள்லாம் நீங்க பார்த்துருப்பீங்க. ஸோ இன்னைக்கு என்ன ஒரு நம்ம பதிவு பார்க்க போறோம் அப்படின்னா, இந்த பிறந்த நட்சத்திரம் அப்படின்னு சொல்லிட்டு ஒவ்வொருத்தருக்கும் பிறந்த நட்சத்திரம் அப்படின்னு ஒன்று இருக்கும், ஜென்ம நட்சத்திரம். இந்த ஜென்ம நட்சத்திரத்தை பயன்படுத்தி வாழ்க்கையில எப்படி முன்னேற்றம் அடைவது அப்படின்றது தலைப்புல தான் நம்ம பார்க்க போறோம். இங்க முக்கியமா வந்து நம்ம கொடுக்கப்பட்டுள்ளது அப்படின்னு சொல்லிட்டு பார்த்தீங்கன்னா, திருவொற்றியூர் வடிவுடையம்மன் கோவில்ல வந்து அது அந்த சிறப்புகளை தான் பார்க்க போறோம். முதல்ல வந்து வடிவுடையம்மன் அப்படின்னா அந்த கோவிலுக்குடைய பெரிய சிறப்பே இருக்கு. அது நான் சொல்லி எல்லாம் உங்களுக்கு தெரிய போறது கிடையாது, எல்லாருக்குமே தெரியும். இருந்தாலுமே இந்த ஒரு சின்ன சின்ன விஷயங்களை நாம பார்ப்போம். என்ன அப்படின்னு சொல்லிட்டு பார்த்தீங்கன்னா, ஒவ்வொருத்தருக்குமே ஜென்ம நட்சத்திரம் அப்படின்றது மாசத்துக்கு, அதாவது 27 நாளைக்கு ஒரு வாட்டி வரும். அந்த ஜென்ம நட்சத்திரத்தை அன்னைக்கு உங்க நட்சத்திரம் எதுவோ அதற்கு உண்டான, அங்க திருவொற்றியூர்ல பாத்தீங்கன்னா 27 லிங்கங்களை நம்ம பிரதிஷ்டை பண்ணியிருப்பாங்க, உங்களுக்கு தெரிஞ்சிருக்கும். அங்க உங்க ஜென்ம நட்சத்திரத்துக்கு உண்டான லிங்கம் எதுவோ அங்க பாருங்க. ஒவ்வொரு நட்சத்திரத்துக்கும் 27 நட்சத்திரத்துக்கும் 27 லிங்கங்கள் இருக்கு. அங்க அந்த நட்சத்திரம் லிங்கத்துக்கு போய் நீங்க 2 விளக்கு போட்டுட்டு மனசார வேண்டிட்டு வாங்க. அதுவும் உங்க ஜென்ம நட்சத்திரத்தை அன்னைக்கு நீங்க வேண்டணும். அப்ப என்னன்னா, உங்களுக்கு 5 வாட்டி நீங்க பண்ணும்போதே உங்களுக்கு ஒரு ஏற்றம் நீங்க கட்டாயம் பார்க்கலாம். ஒவ்வொருத்தருக்கும் சீக்கிரமாவே கூட ஒர்க் அவுட் ஆகும். ஒரு மாசம் அல்லது 2 மாசத்திலேயே கூட ஒர்க் அவுட் ஆயிடும். ஒவ்வொருத்தருக்கு கர்ம வினைகள் படி ஒரு 5 மாதம் கட்டாயம் எடுக்கும். இந்த வழிமுறையை நீங்க பின்பற்றிட்டு வாங்க. அதுக்கப்புறமா ஒரு ஒரு ஜென்ம நட்சத்திரத்துக்கும் ஒரு ஒரு ஸ்லோகங்கள் இருக்கு. அதை நம்ம வரக்கூடிய வீடியோல ஒவ்வொரு நட்சத்திரத்துக்கும் நீங்க விளக்கேத்தும் போது என்ன ஸ்லோகம் சொல்லிட்டு விளக்கேத்தணும் அப்படின்றத நம்ம பார்ப்போம்.